ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, herbalife nutrition எடுத்தா வெயிட் லாஸ் ஆகும். ஆனா விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப வெயிட் கூடிடும். என்ன காரணத்தால வெயிட் லாஸ் ஆகுது, என்ன காரணத்தால வெயிட் திரும்ப கூடிடுது, அதை பத்தி தான் இந்த வீடியோல பிரீஃபா சொல்ல போறேன். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Herbalife product எடுத்தா ஆரம்பத்துல நல்லா வெயிட் லாஸ் ஆகும். என்ன காரணம் பாத்தீங்க அப்படின்னா அதுல பேலன்ஸ் நியூட்ரிஷன் இருக்கும். நார்மலா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை விட இந்த ஷேக்ல கலோரி ரொம்ப கம்மி. அதனாலதான் ஃபாஸ்டா ஃபேட் பர்ன் ஆகுது. இந்த காரணத்தால தான் வெயிட் லாஸ் ஃபேட் லாஸ் ஆகுது. இதனால சில பேர் ஸ்டார்டிங்ல நமக்கு நல்லா வெயிட் லாஸ் ஆகுது, இது நம்ம கண்டினியூ ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்ற நல்ல ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு 2 மாசம் 3 மாசத்துல நீங்க ஒரு 10 கிலோ வெயிட் குறைச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்டை ஏதாவது ஒரு ரீசனால நீங்க ஸ்கிப் பண்றீங்க. சில பேர் வந்து ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஸ்கிப் பண்றீங்க, சில பேர் வந்து ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்றீங்க. இந்த மாதிரி ஸ்கிப் பண்ணும்போது உங்களுடைய weight gain வந்து திரும்ப ஸ்டார்ட் ஆகிடும். என்ன காரணத்தால உங்களுக்கு weight gain ஆகுது பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வெயிட் லாஸ் பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன சாப்பிட்டு இருந்தீங்களோ அதை திரும்ப ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அதிகமாக ரைஸ் சாப்பிடுவீங்க, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவீங்க, அதிகமான ஜங்க் ஃபுட் சாப்பிடுவீங்க. நீங்க வெயிட் லாஸ் பண்ணும்போது ரெகுலர் பேசிஸ்ல எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ரெகுலர் பேசிஸ்ல டயட் ஃபாலோ பண்ணிருப்பீங்க. இது எல்லாமே டோட்டலா மாறும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு weight gain ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்க என்ன பண்ணணும்? வெயிட் லாஸ் வந்து ஒரு ஜேர்னி மாதிரி தான். ப்ராடக்ட் சப்போர்ட் பண்ணும், பட் அதுக்கப்புறம் லைஃப் ஸ்டைல் தான் நம்ம பர்மனன்ட் சொல்யூஷனா மாத்திக்கணும். தினமும் குறைந்தது 30 நிமிஷம் வாக்கிங் இல்லை எக்ஸசைஸ் பண்ணணும். பேலன்ஸ் டயட் ஃபாலோ பண்ணணும். அதாவது அதிகமான காய்கறி, ஃப்ரூட்ஸ், ப்ரோட்டீன் ஃபுட்ஸ் அதிகமாக சேர்த்துக்கணும். ஜங்க் ஃபுட், ஆயில் ஃபுட் வந்து அவாய்ட் பண்ணிடணும். அதிகமாக டெய்லி பேசிஸ்ல தண்ணி குடிக்கணும். இந்த ஹெல்த்தி ஹேபிட் நீங்க ரெகுலர் பேசிஸ்ல ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால வெயிட் மேனேஜ்மெண்ட் ஈஸியா பண்ண முடியும். அதனால herbalife nutrition எடுத்தா வெயிட் லாஸ் ஆகும். ஆனா நீங்க உங்களுடைய ஐடியல் வெயிட்ல மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைல நீங்க சேஞ்ச் பண்ணணும். Herbalife nutrition எடுத்து எப்படி வெயிட் லாஸ் பண்ணணும், எப்படி weight gain பண்ணணும், எப்படி வெயிட் மெயின்டைன் பண்ணணும், அந்த மாதிரி உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க டிஸ்பிளே தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்றோம். Thank you.